மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம்புது காலை என்கின்ற தொடர் நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் சித்தர்களும் தமிழ் இலக்கியமும் சித்தர் இலக்கியமும் தமிழ் மருத்துவமும் மூலிகைகளும் உலகளாவிய தமிழ்ச் சொந்தங்கள் நலமுடன் வாழ்தல் பொருட்டு நம்முடைய பூர்வீக சிந்தனைகளை பகிர்ந்து கொள்ளுகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாம் கையாண்டு கொண்டு வருகிறோம். பொதுவாக நாத்திகம் ஆத்திகம் என்கின்ற இரண்டு சிந்தனைகள் மனிதன் தோன்றிய காலத்திலே இருந்து எல்லா நாடுகளிலும் நிலவி இருந்திருக்கிறது, இன்றும் நிலவிக் கொண்டிருக்கிறது. உண்டு என்பவர்கள் ஒரு பக்கம், இல்லை என்பவர்கள் இன்னொரு பக்கம். இந்த இரு சாராருக்கு இடையிலே வாத விவாத போராட்டங்கள், ஒருவரை ஒருவர் மாற்றிவிட வேண்டும் என்கின்ற முயற்சிகள், இவைகளெல்லாம் மதம் சார்ந்த தெய்வம் சார்ந்த சிந்தனைகளாக உலகம் முழுதும் பல்வேறு சமயங்களாக மதங்களாக இன்றும் நிலவிக்கொண்டு இருக்கின்றன. இந்த மதங்கள் சமயங்கள் எல்லாம் ஒருவரை முன்னிறுத்தி அந்த ஒருவரை பின்பற்றுகிற தத்துவங்களை அடக்கிய புத்தகத்தின் பால் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்களை மீண்டும் மீண்டும் மக்கள் மனதில் பதிவுறச் செய்து அந்த அடிப்படையிலே மக்களை தான் நம்புவதை அவர்களையும் நம்ப வைத்து இறை நம்பிக்கை என்ற ஒரு உணர்வை விதைத்தல். இது உலகம் முழுக்க எல்லா மதங்களிலும் எல்லா நாடுகளிலும் நிகழ்கிற ஒரு நிகழ்ச்சி தான். சித்தர்கள் என்கின்ற ஒரு தனிப்பெரும் தத்துவத்திற்கு சொந்தமானவர்கள், சித்தாந்தம் என்கின்ற ஒரு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவர்கள். சித்தி சித்தம் என்றால், சித்தி என்றால் வெற்றி என்று பொருள், சித்தம் என்றால் மனதினுடைய நான்கு பரிணாமங்களில் ஒன்று. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று நான்கு நிலைகளாக மனதை பிரிப்பார்கள். அதிலே சித்தி என்றால் வெற்றி என்ற பொருளும், சித்தம் என்றால் மனதிலே எதையும் பதிவு செய்கிற ஒரு பகுதி என்றும், சித்தாந்தம் என்றால், சித்தம் என்றால் அறிவு என்றும், சித்தாந்தம் என்றால் அறிவே அனைத்துக்கும் மூலமானது. இப்போ அறிவு, அறிவு சார்ந்த சிந்தனை. அறிவால் அறிந்து இருதாள் இறைஞ்சும், அறிவால் அறிந்து இரு தாள் இறைஞ்சும் அடியார்க்கு இடைஞ்சல் களைவோனே என்று அருணகிரி பெருமான் சொல்வார். அறிவுக்கு ஒவ்வாதது என்றும், அறிவுக்கு பொருந்தாதது என்றும், அறிவு என்பது பகுத்தறிவு என்றும், இந்த பகுத்தறிவோடு ஒன்றாதது எல்லாம் அறிவுக்கு ஒவ்வாதது என்றும் வாதிடுகிற நிலையில், அறிவுக்கு ஒத்ததாக இறை நம்பிக்கை இல்லை என்று ஒதுக்குகிற நிலையில், முருகப்பெருமானுடைய அருளையே பெற்று முருகப்பெருமானை பற்றியே பல்லாயிரம் பாடல்களை பாடிய அருணகிரி பெருமான் சொல்லுவான், அறிவால் அறிந்து எதை அறிய வேண்டுமாம்? இறைநிலையை அறிவால் அறிதல் வேண்டும். அது என்ன அறிவால் அறிதல்? அறிவுள்ளவன் பேசுவானாயா கடவுள் இருக்குது, ஆண்டவன் இருக்கிறது என்று? கடவுள் இருக்கிறது என்று சொல்வோம் முட்டாளாக அல்லவா இருக்க வேண்டும்? அது எப்படி கடவுள்னு ஒன்று இருக்க முடியும் என்று கேள்வி கேட்கிற மக்களுக்கு பதில் சொல்லுகிறான் அருணகிரி. அறிவால் அறியப்படுகிற பொருள் ஒன்று இருக்கிறது, அது எது என்றால் அதுதான் இறைநிலை. அறிவால் அறிந்து, அறிவால் அறிந்து இருதாள் இறைஞ்சும் அடியார்க்கு இடைஞ்சல் களைவோனே. அடியவர்களுடைய இடைஞ்சல்களை எல்லாம் களைகின்ற ஆற்றலை தருகிற இறைவனை, முருகப்பெருமானை அவர் பாடுகிற போது அவனை எப்படி அறிய வேண்டுமாம்? அறிவால் அறிதல் வேண்டும். அது என்ன அறிவால் அறிதல்? அப்ப அது என்ன அறிவு? இதை மிக அற்புதமாக திருமந்திரத்திலே திருமூலன் சொல்லுவார். அறிவு அறிவு என்று அரற்றும் உலகமும், அறிவு அறிவென்றரற்றும் உலகமும், அறிவு அறியாமை யாரும் அறிகிலார், அறிவறியாமை யாரும் அறிகிலார், அறிவு அறியாமை அறிந்து அது அறிவு ஆனால் அறிவு அறியாமை அழகியவாறே என்று அறிவு உதயம் என்கின்ற ஒரு பகுதியிலே திருமந்திரம் ஒரு பாடலை தருகிறது. இந்த அறிவார்ந்த சிந்தனையாக இருக்கிற ஆன்மீகத்தை தொடர்ந்து நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.